வணக்கம் நண்பர்களே, மீண்டும் ஒரு நிகழ்ச்சியிலே சிறப்புக்குரிய ஒரு நிகழ்ச்சியை நாம் சந்திக்கிறோம். இன்றும் நிறைய விஷயங்கள் உங்களுக்காக காத்திருக்கின்றன. அந்த விஷயங்களை தெரிந்து கொள்ள டாக்டர் அவர்களை சந்திப்போம். வணக்கம் டாக்டர்.
வணக்கம்.
இன்றைக்கு நம்ம வந்து என்ன விஷயங்கள் பேச போறீங்க அப்படின்னு நிச்சயமா நீங்க சொல்ல மாட்டீங்க.
சாதாரணமான விஷயங்களா?
ரைட்.
ABOORVASS நிறுவனம் உங்களுக்கு எல்லாம் தெரியும்.
ம்.
பரிவர்த்தனை அப்படின்னா நவரத்தினங்களுக்கு 36 ஆண்டு காலம் அனுபவம் பெற்ற ஒரு நிறுவனம்.
ம்.
அன்னைக்கு கூட நீங்கள் கேட்டீங்க, ஒரு நிறுவனத்தில் வந்து இவ்வளோ வழிபாடுகள் பண்ணுறது அவசியமான்றது ஒரு கேள்வி எல்லாருக்கும் இருக்கும்.
ஆமா.
ஏன்னா காலையில் வந்தால் ABOORVASS நிறுவனத்தில் மகாவிஷ்ணு, மகாலட்சுமிக்கு, பிள்ளையாருக்கு எல்லாத்துக்கும் பெரிய சிறப்பு வழிபாடுகள், ரத்தனங்களுக்கெல்லாம் அன்னாடம் அந்த வழிபாடுகள். இது என்ன காரணம் தெரியுங்களா?
ம்.
இந்த நவரத்தினங்கள் அப்படின்றது தெய்வத்தன்மை பொருந்திய கற்கள், உயிர் ஓட்டம் உடைய கற்கள்.
ம்.
இந்த ரத்தினங்களுக்கு உயிர் இருப்பதனால தான் இன்னைய வரைக்கும் ராஜாக்களோடைய கிரீடங்களில் ரத்தினங்களை பதிக்கிறாங்க. ஏன்னா கடவுளுக்கு அடுத்த நிலை அப்படின்னு சொல்லக்கூடியது. அதே போல் விக்கிரகங்களை சுவாமிகள்லாம் பிரதிஷ்டை பண்ணுறோம். எந்த கோயில், பெருமாள் கோயில், சிவன் கோயில், எந்த கோயிலாக இருந்தாலும் அந்த விக்கிரகங்களுக்கு அடிபாகத்தில் சுவாமிக்கு கீழே ரத்தினங்கள் பதிக்காமல் பிரதிஷ்டை பண்ணுறதே கிடையாது. அதனால தான் மனிதன் அணியக்கூடிய இந்த ரத்தினங்களை கூட பூஜிக்க தகுந்த ரத்தினமாக சொல்லப்படுகிறது. நீங்கள் ரத்தினம் அணியிறீங்க, இந்த ரத்தினத்தை வந்து அதாவது முக்கால்வாசி பேர் என்ன செய்கிறோம், சாப்பிட்றப்ப போட்டுக்கிட்டு தான் சாப்பிட்றோம். அதனால் அந்த எண்ணெய் படிமங்கள்லாம் அந்த ரத்தினத்தில் இருக்கும். அதனுடைய பளபளப்பு எல்லாத்தையும் காலப்போக்கில் அது இழந்துடும். இந்த ரத்தினங்களுக்கு உயிர் இருக்கிறதுனால நீங்கள் வந்து எல்லோ சபையெல்லாம் பாருங்கள், உடலுடைய உஷ்ணத்தோடு ஒத்து போகக்கூடியது. நேச்சுரல் எல்லோ சபையர், இயற்கையாக கிடைக்கக்கூடியது. நீங்கள் வெயிலில் வச்சிங்கன்னா அதனோட நிறம் பிரகாசமாக வரும்.
ம்.
நிறம் பிரகாசமாக வருங்க, அரை மணி நேரத்தில் வருங்க.
ம்.
அது உடலோடு இருக்கக்கூடிய வேலையில் உங்களுக்கு ஏதாவது எதிர்மறையான விஷயங்கள் உங்களை சுற்றி நடக்கிறதுனா அந்த ரத்தினத்தில் வந்து நிறம் மாறி அப்படியே அப்படியே பழுப்பு நிறமாக மாறி வெளுமை நிறமாக சோகை பணிந்தது போல காட்டும். இது என்னுடைய அனுபவம். 36 வருஷம். இந்த 36 வருஷத்தில் 30 வருஷமாக வச்சுங்களேன், 6 வருஷம் நம்ம விடுமுறையில் இருந்தோம்னு வச்சுங்களேன். 36 வருஷத்தில் ஒரு நாளைக்கு வந்து குறைஞ்சது ஒரு 8 மணி நேரம் கல்லோடு தான் உட்காந்துருக்கும். ஒரு வருஷத்தில் எத்தனை மணி நேரம்? 365 நாள். நீங்கள் 8ஆல் பெருக்கிங்க, எத்தனை ஆயிரம் மணி நேரம் அந்த கல்லில் இருந்திருப்போம் அப்படின்றது தெரியும். அப்படின்னா அந்த கல், இந்த வாழ்க்கை வந்து கல்லோடு அப்படியே பின்னி பிணையப்பட்ட ஒரு வாழ்க்கையாக இருந்துச்சு. அதனால தான் அதுக்கு நிறைய வழிபாடுகள் சரியான முறையில் செய்து கொடுத்தால்தான் அந்த ரத்தினங்கள் நாம் அணியக்கூடிய வேலையில் சிறப்பாக இருக்கும். எல்லாரும் சொல்லலாம், இல்லை நாங்கள் வாங்கின இது இப்படி இருந்துச்சு, அப்படி இப்படி இருந்துச்சு. ஆனால் ABOORVASS நிறுவனத்தில் ரொம்ப, அதாவது அதற்கென்று ஒரு சிரத்தை எடுத்து இது பண்ணுறோம். அதே போல் பௌர்ணமிக்கு கேட்டிங்கல்ல, பௌர்ணமிக்கெல்லாம் வந்து எப்படின்னா அதுக்கு வந்து வழிபாடுகள்லாம் செய்து அந்த கல்லை வந்து அந்த வாடிக்கையாளர் கையில் அணிவித்து விடுற வரைக்கும் கூட சில ஏற்பாடுகளை நம்ம பண்ணி வச்சுருக்கோம்.
ஆமா.
சரியாக பௌர்ணமிக்கு அவங்க சொன்ன நேரத்தில் வந்துட்டாங்கன்னா அப்போதே அவங்களுக்கு அந்த, ஏன்னா பௌர்ணமிக்கு வந்து அந்த ரத்தினங்களுக்கு ரொம்ப உயர்வான ஒரு நாள்னு சொல்லப்படுது. இதுதான் ABOORVASS நிறுவனத்தில் வாடிக்கையாளர். அதனால தான் நிறைய வழிபாடுகள் பண்ணுறோம். இந்த ரத்தினத்தில் வந்து நீண்ட காலங்கள் இந்த பரிவர்த்தனை பண்ணனவங்களை எத்தனை பேர் இருக்காங்கன்றது நீங்கள் பாருங்கள். எத்தனையோ பேர் நான் பார்த்துருக்கேன். நாங்கள் இந்த நவமணி கடை ஒன்று திறக்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் வந்து காலப்போக்கில் வந்து காணாமல் போனதுக்கு தர்மத்தை சார்ந்து செய்யக்கூடியதாக இருந்தால் தான் ரத்தின பரிவர்த்தனை பலிக்கும். மீண்டும் சொல்கிறேங்க, தர்மத்தை சார்ந்து செய்யக்கூடியதாக இருந்தால்தான் நவரத்தின பரிவர்த்தனை பலிக்கும். இல்லைன்னா அது நம்மளுக்கு வந்து எதிர்மறையான சூழ்நிலையில கொடுத்துடும். அந்த நம்மளுக்கு நிறைய சகோதரர்கள் இருப்பாங்க. அவங்கெல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, கல் கொண்டார் நெஞ்சம் கடல் கொண்டார் நெஞ்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. கல் வியாபாரம், நவரத்ன வியாபாரம் வந்து கடலில் வந்து வீழ்ந்து முத்து எடுக்கிற மாதிரி ஒரு பெரிய விஷயம் அப்படின்வாங்க. எவ்வளவு சுத்தமாக செய்கிறோமோ அவ்வளவு சுத்தமாக நம்மளுக்கு பரிவர்த்தனை ஆகும். அந்த ரத்தினங்களுக்கு உயிர் இருப்பதனால எப்போது நம்மளாம் வந்து எப்படி நம்ம குளிக்கிறோம், ஒவ்வொரு நாளும் நம்ம குளிக்கிறோம் இல்லை, அந்த மாதிரி ரத்தினங்களுக்கு ஓரிரு வாரங்களில் வந்து அதை துடைத்து சுத்தப்படுத்தி அது அழகாக நேர்த்தியாக வைத்தால்தான் அது வந்து நல்லபடியாக இருக்கும், பரிவர்த்தனை ஆகும். ரத்தினங்கள்லாம் வந்து அணியக்கூடிய வேலையில் கூட நீங்கள் மோதிரங்களாக செய்து அணிங்கன்னா அது சுத்தப்படுத்தணும். சாதாரண ஒரு ப்ரஷ் வச்சு சும்மா நீங்கள் சுத்தப்படுத்தினீங்கனாலே எண்ணெய்கள்லாம் எடுத்தோம் சுத்தமாக இருக்கும். இரவு நேரங்களில் இந்த மாதிரி பிரமிடுகளுக்குள்ளே வைங்க. இதுதாங்க மிக சிறந்த ஒரு இடம், ஒரு சக்தி மெருகூட்டக்கூடிய ஒரு இடம், உங்களுடைய ரத்தினத்தினுடைய தன்மையை விரிவாக்கம் செய்து கொடுக்கக்கூடிய ஒரு இடம், ஆன்மீக சக்தியை உங்களுக்கு கொண்டு வந்த இந்த ரத்தினத்துக்கு கொடுக்கக்கூடிய இடம், ரத்தினத்தில் ஏற்பட்ட தோஷங்களை வந்து நிவர்த்தி பண்ணக்கூடியதுன்னா இந்த பிரமிடுகள் தான். இதெல்லாம் ABOORVASS நிறுவனத்தில் நாம் வந்து கடைபிடித்து கொண்டிருக்கிறோம். இதுதான் நீங்கள் வந்து இன்னைக்கு தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு விஷயம். சொல்லுங்க.
இப்ப பல பேர் நினைப்பாங்க, டாக்டர் இப்ப ஏன் பிரமிட்குள்ள வைக்க சொல்றாரு அப்படின்ட்டு. அதை எப்படி வைக்க சொல்றீங்க அப்படின்னு.
pyramid அப்படின்றது pyramid ஃபயர் அண்ட் மிட், கிரேக்க மொழியில லத்தீன் மொழியில் பார்த்தீங்கன்னா அந்த மத்தியமத்தில் அந்த உஷ்ணம் இருக்கும். இந்த நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்க உலக அதிசயங்களில் பிரமிடுகள், இந்த கீசா pyramid, ஈஜிப்டில் இருக்கக்கூடிய கீசா பிரமிட்டெல்லாம் பார்க்குறாங்க. 5000 வருஷத்துக்கு முன்னால் கட்டப்பட்ட பிரமிடுங்க. இந்த பிரமிடில் இருந்து இது கோதுமை அரிசியை எடுத்து வெளியில் வந்து நீங்கள் பயிர் பண்ணீங்கன்னா அது முளைக்குது. 5000 வருஷத்தில் நேரம் கோதுமை அரிசியெல்லாம் கெட்டு போய் இத்து போயிருக்கணுங்க, பூச்சி அடிச்சிருக்கணும், அது வந்து சோடையாக போயிருக்கணும், அது அது அதை
ஆமா.
பூச்சி இதில் பாதிப்பாக இருக்கணும், முளைக்காது. ஆனால் அந்த pyramid உள்ள உள்ள பொருள் எந்த பொருளாக இருந்தாலும் கெடாதுன்றாங்க. 5000 வருஷத்துக்கு முன்னால் செத்த ஒரு பூனையோட தோலை எடுத்து உயிராக உள்ள ஒரு பூனைக்கு வெட்டி பொருத்தி பார்க்குறாங்க. அந்த தோலுக்கு உடனே உயிர் வந்துடுது. அப்படின்னா என்ன சொல்கிறாங்கன்னா விஞ்ஞானிகள்லாம், டீஹைட்ரேஷன் மட்டும்தான் நடந்திருக்கு, டோட்டலாக வந்து அது அழுகி போகலை, அழுகலை. பிரமிடுக்குள்ளே இருந்தால் எந்த பொருளும் கெடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனுடைய வீரியம் அதிகமாகும் அப்படின்னு சொல்கிறாங்க, சுத்தப்படுத்தப்படும். அதனால தான் கோயில் நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா உலகத்தில் உள்ள எல்லா முக்கால்வாசி பொருள் எல்லாம் வந்து முக்கோண வடிவத்தில் தான் இருக்கும். இந்த எந்திரங்கள் பார்க்குறீங்க இல்லையா, சுதர்சன எந்திரம், சண்முக எந்திரம், சிவனுக்குடைய எந்திரம், எல்லா எந்திரமும் அந்த முக்கோணம் தான் மிக முக்கியமாக இருக்கும். சடாசர எந்திரம்லாம் அந்த அருங்கோணம் இருக்கும். ஓம் சம் சரவணபாய நமக்கு, சரவண பவாய நமக்கு, அந்த எழுத்தெல்லாம் வந்து முக்கோணங்கள் தான் இருக்கும். உலகத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான எல்லாமே வந்து முக்கோண வடிவத்தில். மனிதன் கூட இப்படி முக்கோணம் இருக்கும். நம்மளுடைய ஜனேந்திரிய உறுப்புகளை நீங்கள் பாருங்கள், முக்கோண வடிவம் தான். மரத்தை நீங்கள் பாருங்கள், எல்லாம் முக்கோண வடிவமாக தான் இருக்கும். அதனால இந்த பிரமிடுகளுக்கு வந்து இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய சக்தியை ஈர்ப்பு செய்யக்கூடிய ஒரு வல்லமை, ஒரு சிறப்பு அம்சம் அதில் இருக்குது. ரத்தினத்தை அங்கே வைக்கக்கூடிய வேலையில் நீங்கள் அந்த ரத்தினத்துக்கு வந்து எதிர்மறையான விஷயங்கள் ஏதாவது இருந்திருக்கலாம். அதாவது நம்ம பிரபஞ்சத்தில் உலவரோம் இல்லையா, எதிர்மறையான விஷயங்கள் எத்தனையோ விஷயம் இருக்குது. நம்ம நடக்கிறோம். இப்போ காற்று மண்டலத்தில் வந்து இந்த கார்பன் மோனாக்சைடு, கரியமில வாயுவை வந்து நம்ம சுவாசிக்கிறோம். எதிர்மறையான விஷயங்கள் தானே.
ஆமாம்.
அந்த எதிர்மறையான விஷயங்கள்லேருந்து மனிதனை காப்பாற்றக்கூடியன்னா அவனுக்கு சுத்தமான பிராண வாயு தேவை. அதனால தான் அந்த காலையில் நடக்கிறது, மரங்களோடு நம்ம இருக்கணும், துளசிகளை வீட்டை சுற்றி வச்சிருக்கணும் அப்படின்லாம் சொல்கிறோம். அதே போல் இந்த எதிர்மறையான விஷயங்கள்லேருந்து நேர்மறையான விஷயங்களை நமக்கு கொண்டு வந்து சேர்ப்பதற்கு ரத்தினத்தின் மூலமாக பிரமிடுகள் கண்டிப்பாக உதவி செய்யும். பிரபஞ்சத்தினுடைய ஈர்ப்பு சக்தி இதன் உள்ளே வந்து சேரும். அதனால தான் அந்த பிரமிடுகளுக்கு வந்து எல்லா பக்கங்களை வந்து எந்திரங்களை கொடுத்து அடிப்பாகத்தில் சிறி சக்கரத்தை கொடுத்து வச்சுருக்கோம். அந்த பிரமிடுகளை வந்து சும்மாவும் பண்ணுறது இல்லைங்க. அது வந்து கோல்டு பிளேட்டிங் செய்யணும், 24 கேரட் கோல்டு பிளேட்டிங். அதுக்கு வந்து சுத்தப்படுத்தி அதை பிரமிடுகளை வந்து இந்த மாதிரி கவரிங் பிளாஸ்டிக் கவர் செய்யணும். அதுக்கு பிறகு நீங்கள் உபயோகப்படுத்தக்கூடிய விலையில இந்த மாதிரி அது வந்து இப்படி இருக்குங்க. இதில் தான் இந்த ரத்தினங்களை மோதிரங்களை வைத்து நம்ம வந்து இப்படி மூடி வச்சுருக்கோம் இரவு நேரங்களில். இது ரொம்ப பாதுகாப்பானது கூட. அதனால் இது ரொம்ப சிறப்பு.
இப்போ அந்த மாதிரி வைக்கும்போது அதுக்கு சக்தி மெருகூட்டுன்னு சொல்றீங்களா, அல்லது வந்து சிறப்புகள் வந்து அதிகமாகுதுன்னு சொல்றீங்களா?
ஆமாம், சக்தி மெருகூட்டப்படுகிறதுங்க. அதான் அதாவது பிரமிடுகள் என்ன சொல்கிறாங்கன்னா, என்ன பொருள் அங்கே வைக்கப்படுகிறதோ அந்த சக்தி விரிவாக்கம் காணுகிறது, அதுக்கு வந்து சக்தி மெருகூட்டப்படுகிறது. ஒரு பதிவு த மிஸ்ட்ரிஸ் ஆஃப் பிரமிட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு புத்தகங்க.
பல வருஷங்களுக்கு முன்னால் படித்தது ஞாபகம் இருக்குது. அந்த புத்தகம் என்னிடத்துல இன்னமும் இருக்குது. அந்த புத்தகத்தில் இந்த சவரம் பண்ணக்கூடிய கத்தி இருக்கு இல்லைங்க, ரேசர் பிளேட், இதை கூட வந்து அதை நீங்கள் பிரமிடுக்குள்ளே வச்சா அதனுடைய சுனை, அதனுடைய சொனவு, அதாவது அந்த தாஜாம்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த கூர்முனை, அது வந்து மழுங்காமல் இருக்கும்னு சொல்கிறாங்க. அது வந்து அப்படியே பாதுகாக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து ஷாப்பாக இன்னமும் வந்து கூராகத்தான் இருக்கும், அது வந்து சவரம் செய்வதற்கு ஏதுவாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஆய்வியலாளர்களே கண்டுபிடிச்சி சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, ஒரு தக்காளி பழத்தை உள்ளே வைக்கிறாங்க. தக்காளி பழம்னா வெளியில் வச்சோம்னா 2-3 நாளில் வந்து அழுகி போயிடும். பிரமிட்டுக்குள்ளே வச்சு பாருங்கள், ஒரு வாரத்துக்கு மேலே தாங்கும்ல தக்காளி பழம். அது வந்து உள்ளே சுருங்கி தான் இருக்கும், ஆனால் அது கெடாமல் இருக்கும் அப்படின்றாங்க. அதுதான் பிரமிட்டினுடைய சக்தி. சாப்பாடு பொருளை நீங்கள் வைக்கிறீங்க, அந்த சாப்பாடு பொருள் கூட கெடாமல் இருக்குன்றாங்க. சொல்லுங்கள்.
அப்போ டாக்டர், இப்போ நீங்கள் சொன்னீங்கல்ல, போன வாரம் நம்ம நிகழ்ச்சியில் வந்து சிம்மராசியை பற்றி சொன்னீங்க. சிம்மராசிக்குள்ள சிறப்பு கொஞ்சம் கஷ்ட நஷ்டங்களையும் சொன்னீங்க. இப்போ அவங்களாம் இப்போ இந்த கல்லை நம்ம வந்து அணியும் போது அவங்களுக்கு என்னப்பட்ட கல்லை நீங்கள்?
சிம்ம ராசிக்காரவங்களுக்கு கண்டிப்பாக மாணிக்கங்க. இந்த சிம்மராசிக்காரவங்க மாணிக்கத்தை அணியிறதுக்கு முன்னாலேயே எல்லாம் பல ஆயிரம், சில ஆயிரங்கள் வரும். இப்போல்லாம் தங்கம் விற்கிறவெல்லாம் 300 வெள்ளியை தாங்கி விற்றுக்கிட்டு இருக்குங்க. ஒரு பவுன் அப்படின்றது இப்போ வந்து 8 கிராமு நீங்கள் 2400 வெள்ளியை தாண்டி போயிடுச்சிங்க. இப்போ நீங்கள் 1.5 பவுனில் செய்கிறீங்கன்னா அது 3-4,000 வெள்ளி வந்துருங்க. ஒரு மாணிக்கத்தை வாங்கினீங்கன்னா அது ஒரு 2-3,000 வெள்ளி வந்துருங்க. 10,000 வெள்ளி. இப்போ உங்களுடைய சூழ்நிலைக்கு 7-8,000 வெள்ளியா 10,000 வெள்ளி செலவு பண்ணுற சூழ்நிலை இருந்தால் பண்ணுங்க. ஆனால் வருந்தி எல்லாம் அப்படிலாம் இருக்கிறதெல்லாம் பரட்டி போட்டு அதெல்லாம் போய் பண்ணாதீங்க. எளிமையான பரிகாரம் என்னன்னு பாருங்க. என்ன கேட்டால் நெஞ்சுக்கு நிம்மதி ஆண்டவன் சன்னதி. கோயிலுக்கு முதல்ல போங்க, சனீஸ்வர பகவான்கிட்ட சரணாகதி அடைங்க. கோயிலுக்கு போனால் அவருக்கு வந்து ஒரு விளக்கோ இதை ஏற்றிட்டு ஒரு வழிபாடு பண்ணுங்க. திங்கக்கிழமையில் ஒரு சிவன் கோயிலுக்கு போகிறீங்களா, இழுப்பு எண்ணெய் அவருக்கு சாத்துங்க. இல்லையா அதெல்லாம் முடியாது, வீட்டிலேயே செய்யுங்க. சனிக்கிழமையில் சனீஸ்வரனுக்கு பரிகாரம், திங்கக்கிழமையில் சிவபெருமானுக்கு பரிகாரம், பைரவர் வழிபாடு பண்ணலாம். சனிக்கவச ரட்சை அணியலாம். சனிக்கவச ரட்சையில் ரொம்ப விலையெல்லாம் இல்லைங்க, 370 ரிங்கிட். எல்லா இடங்கள்லையும் வந்து இந்தியாவிலேருந்து வர்றதே இப்போ 1000 ரிங்கிட்டுங்க. ABOORVASS நிறுவனத்தில் 370 ரிங்கிட்டுக்கு அதை வந்து இன்னும் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். திருக்கொல்லிக்காடில் பூஜை பண்ணினது, திருநள்ளாறில் பூஜை பண்ணது, அந்த பூஜை பண்ண வீடியோ எல்லாமே நம்மக்கிட்ட இருக்குங்க. அதில் வந்து நீங்கள் வந்து அதை பயன்படுத்தலாம். அதோடு சேர்த்து வாய்ப்பு இருந்தால் சுதர்சன ரட்சை வெள்ளியில் அணிங்க. இல்லை என்ன எனக்கு வசதி இருக்குது, நான் தங்கத்தில் அணியலாம்னா சுதர்சன ரட்சையை தங்கத்தில் அணிங்க. சனிக்கவச ரட்சையை எந்த காலகட்டத்திலும் தங்கத்தில் செய்து கொடுக்குறதே இல்லை நாங்கள், அது கூடாது. சனி பகவானுக்கு இரும்பு வெள்ளி தான் ஏற்படுகிறது. அதனால் இதுதான் சிறந்த பரிகாரமாக இருக்கும். மற்றவங்களோட விஷயங்களுக்கு நீங்கள் போய் கையெழுத்து போடாதீங்க, உங்கள் விஷயங்களை பாருங்கள். குறிப்பாக சிம்ம ராசிக்காரர்கள் இந்த சனிக்கிழமை இந்த Saturday Night Fever இருக்குல்ல, அதை தவிர்த்துருங்க. சனிக்கிழமையில் வெளியில் போகிறது ஒரு பிரச்சனை, அவர் கூப்பிடுங்க, வாங்க நீங்கள் வந்து ஒரு உதவி செய்யுங்க ப்ரோ, அதெல்லாம் தவிர்த்து உங்கள் வேலையை மட்டும் பாருங்கள். கண்டிப்பாகங்க எல்லாருக்கும் ஒரு படிநிலை இருக்கும், ஒரு பரீட்சை இருக்கும்ல, அதுலேருந்து நீங்கள் தேர்வு பெறுவீங்க.
டாக்டர், இப்போ நம்ம கல்கட்டை பற்றி, கல்லை பற்றி நம்ம சொல்லும்போது இப்போ மலேசியாவிலே எடுத்துக்கிட்டால் ABOORVASS வந்து ரொம்ப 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 இந்த கல்லில் ரொம்ப வந்து ஒரு பேர் பெற்ற ஒரு நிறுவனம்னு சொல்லலாம். இப்போ கடையில் உள்ள ஒரு கற்களை பற்றி சொல்ல முடியுங்களா? இங்கே வந்து எப்படிப்பட்ட கற்கள்லாம் இருக்குது? சாதாரண கற்கள்லேருந்து விலை உயர்ந்த கற்கள் வரைக்கும் இருக்குங்களா?
ABOORVASS நிறுவனத்திலங்க பாருங்க, இந்த சந்திரகாந்த கல்லுன்னு ஒன்று இருக்குங்க. ரொம்ப குறைவான இடத்துல இருந்து போகுமா சந்திரகாந்த கல்.
ஆமாம்.
சந்திரமா மனசோ ஜாதக, சந்திரனுக்கு ஒப்பான ஒரு கல்லுங்க, மூன் ஸ்டோன் அப்படின்னு சொல்லுவோம். சந்திரனுக்கு முத்துக்கள் தான், ஆனால் அந்த மூன் ஸ்டோன் ஒரு கல் இருக்குங்க. ஒரு குழந்தை பிறந்த உடனே எந்த குழந்தையும் இப்போ வந்து எந்த விதமான எதிர்மறையான விஷயங்களும் எல்லாம் பிறக்கிறதே கிடையாதுங்க. அந்த மாதிரி ஒரு காலம்லாம் போச்சுங்க. இப்பெல்லாம் வந்து கண்டதே காட்சி கொண்டதே கோலம் அப்படின்ற வாழ்க்கை தான் ஆகிருக்குது. நிஷேகம் சாந்தி முகூர்த்தம்லாம் வந்து நேரங்காலம் இல்லாமல் தான் நடந்து கொண்டு இருக்குது. அதனால குழந்தைகள் பிறந்தால் ஏதாவது ஒரு சின்ன எதிர்மறையான விஷயங்கள் இருக்கும். சித்தர்கள்லாம் என்ன சொல்லியிருக்காங்களா, இந்த மூன் ஸ்டோன் சந்திரகாந்த கல்லை வந்து பிறந்த குழந்தைக்கு 30 நாளுக்கு கழித்து அதை அணிவிக்கலாம், அவங்களுக்கு இந்த இயற்கையினால ஏற்பட சந்திர கிரகங்களால் ஏற்படக்கூடிய தோஷத்துக்கு ஒரு பரிகாரம்னு சொல்கிறாங்க. சந்திரகாந்த கல் தாங்க இருக்கிற கல்லுலேயே ரொம்ப விலை குறைச்சலான கல். ஒரு 50 ரிங்கிட் 100 ரிங்கிட்டுக்குள்ளே ஒரு கல் கிடைக்குது. இதை தாண்டி பாருங்க, கனக புஷ்பராகம், நீலம், முத்து, கோமேதகம், வைடூரியம், வைரம், மாணிக்கம், இந்த மாதிரியான கல்லெல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து தரத்துக்கு தகுந்த மாதிரி. ஒரு சின்ன கல் கனக புஷ்பராகம் இந்த மாதிரி 10 கேரட்டாக இருந்தால் இது வந்து பாருங்க, 10 கேரட்டு நல்லா சுத்தமான கனக புஷ்பராகம்னா 30,000 ரிங்கிட்டு தாண்டி போகுங்க. ஆனால் அதே ஒரு கேரட்டு கல்லாக இருந்தால் நீங்கள் அதை 500 600 ரிங்கிட்டுக்குள்ளே கூட பார்க்கலாங்க. மோதிரத்தோடு நீங்கள் செய்கிறப்ப ஒரு 1500 ரிங்கிட் 2000 ரிங்கிட்டுக்குள்ளே செய்யலாம். அது நம்ம தரம் அதனுடைய எடையை பொறுத்து இருக்குங்க. 1 மணி அளவு எடையா, 200 மில்லிகிராமா ஒரு கேரட்டா அதுக்கு இருக்கும். அதே மாதிரி வைரமாக இருந்தால் ஒரு கேரட் வைரம்னா ரொம்ப விலையாக இருக்குங்க. ஆனால் ABOORVASS நிறுவனத்தில் எல்லா நிலையிலும் நீங்கள் வந்து சாதாரண நிலையில் இருக்கிறீங்களா, உங்களால் இவ்வளவு தான் பண்ண முடியும். அந்த நிலையில இருந்து நீங்கள் கோடீஸ்வரனா லட்சங்களில் புரளக்கூடிய ஆளாக இருக்கிறீங்களா, அவங்க வரைக்கும் நாங்கள் பரிவர்த்தனை பண்ணுறதுக்கு ABOORVASS நிறுவனம் தயார். ஒரே ஒரு காரணங்க, 36 ஆண்டு காலங்கள் இந்த மணியியல் துறையில் முழுமையாக நாம் வந்து அர்ப்பணித்திருக்கோம். ஒரு நாளும் வராத காலமே கிடையாது. நான் மலேசியாவில் இருக்கிறேன்னா ஒரு நாள் கூட என்ன உடம்பு சரியில்லைன்னா கூட அதை வந்து இருந்து எதாத்தையும் பண்ணி கொண்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் என்னுடைய நேரடி பார்வையில் தான் எல்லாமே இயங்கி கொண்டு இருக்கிறது. அதனால் இந்த ரத்தினங்கள் அப்படின்னா எந்த சூழ்நிலையும் எதிர்கொள்வதற்கு ABOORVASS நிறுவனம் தயாராக இருக்குது. நீங்கள் 2 லட்சம் வெள்ளிக்கு வந்து ஒரு பெரிய வைரத்தில் ஒரு செட்டு செய்யணுமா, எல்லாத்துக்கும் தயார். ஒரு மாணிக்க கல்லை நீங்கள் வந்து 1 லட்சம் வெள்ளிக்கு நீங்கள் பார்க்கணுமா வாங்கணுமா, தயார். இல்லைங்க, 1000 ரிங்கிட்டுக்குள்ளே ஏதாவது முடியும்.
அதையும் குறைச்சி முடியுமா? முடியும். சின்னதாக இருந்தால் அதை பண்ண முடியும். பெரிய ஒரு நீளம், இன்னைக்கு காலையில் ஒரு நீளம் நீங்கள் பார்த்தீங்கல்ல, அவருக்கு கொடுத்தேன் 40,000 ரீங்கிட்டுங்க.
பார்த்தோம் பார்த்தோம், அந்த நீளம் பார்த்தோம்.
இதுக்கு விதைக்கு வந்திருக்கிறது. இப்போ இலங்கையிலேருந்து நம்மளுக்கு நேரடியாக வந்திருக்குது. 40 என்னங்க இது இவ்வளோ தான் இருக்குது. இயற்கையானது, எந்த விதமான ஹீட் என்ஹான்ஸ்மெண்ட் இல்லாமல் உள்ளது, சுத்தமானது அப்படின்னு. அதுக்கப்புறம் பார்த்தேன் ஒரு மரகதம் வந்துடுச்சு, 2 லட்சம் வெள்ளிக்கு வந்திருக்கு பாருங்க. அதை ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, அவங்களுக்காக வேண்டி வந்திருக்கிறது. அந்த மாதிரிலாம் வந்து அபூர்வாசனத்தில் எந்த சூழ்நிலையிலையும் எந்த நிலையில இருக்கக்கூடிய ரத்தனங்களையும் நம்மளால் வந்து தெரிவு செய்யக்கூடிய ஒரு சக்தி. இதெல்லாம் தாண்டிங்க 36 வருஷங்க ஜாதகம் ஜோதிட துறையில் வந்து நம்ம வந்து ஏதோ பண்ணியிருக்கிறோம், நிறைய பண்ணியிருக்கிறோம். அப்படின்னா ஜாதகத்தை பார்த்து உங்களுக்கு இந்த ரத்தினம் ஏற்புடையதா அப்படின்னு உடனடியாக பார்த்து 5 நிமிஷத்தில் சொல்லக்கூடிய அளவுக்கு என்னுடைய பணியாளர்கள் 30 வருஷம் என் கூட இருந்திருக்கிறாங்க. சிவனேஸ்வரி, செல்வராணி இவங்கெல்லாம் வந்து நிறைய அனுபவங்கள். இது வரைக்கும் நினைக்கிறேன் அபூர்வாசனத்தில் 30,000 மோதிரங்களுக்கு மேலே செய்து வெளியாகி போனது அப்படின்னா அபூர்வாச நிறுவனத்துக்கு இருக்கக்கூடிய அந்த சாநித்தியம் அப்படின்றது ஒரு வியந்து பார்க்கக்கூடியதாகத்தான் இருக்குது. நானே வியந்து பார்க்குறேன். அதனால் சில பேர் சொல்லுவாங்க, நாங்கள் அங்கே பார்த்துங்க, இப்படி பார்த்துங்க, அப்படி. இதெல்லாம் பற்றி நம்ம இப்போ நினைக்கிறதே கிடையாது. நம்மளால் என்ன செய்ய முடியும், அதை செய்து அதை சுத்திப்படுத்தி பூஜை பண்ணாமல் எந்த ரத்தினங்களையும் நம்ம கொடுக்கறதே கிடையாது.
டாக்டர், இப்போ நீங்கள் நவரத்னம்னு சொல்லும்போது அதில் சின்ன இது இருக்குன்னு சொன்னீங்க, பெருசு இருக்குன்னு சொன்னீங்க. ஆக அந்த கேரட் அதிகமாக போனா இருந்தால் அதுக்கு சக்தி அதிகமா, அல்லது சின்ன அந்த சிறிய கேரட்ல சக்தி இருக்குமா?
வைரமெல்லாம் வந்து 24 சென்ட்லேயே வந்து சக்தி இருக்கும். சில ரத்தினங்கள் கொஞ்சம் பெருசாக இருந்தால் நல்லது. பண்ண எல்லாத்துக்கும் வந்து இந்த வேடிக் டெக்ஸ்ட் இன் அஸ்ட்ராலஜி அப்படின்னு ஒரு புத்தகம் இருக்குது. நவமணிகளை பற்றின ஒரு சாஸ்திரம் அப்படின்னு இருக்குதுங்க. ரத்தின பரீட்சை அப்படின்னு ஒரு நூல் இருக்குது. தண்டி அலங்காரம் இருக்குது. அப்புறம் சிலப்பதிகாரத்தில் இருக்குது. அப்புறம் இந்த திருவிளையாடல் புராணம் அப்படின்னு இருக்குது. இது எல்லாத்துலேயுமே என்ன எடை சிறப்பாக இருக்கும். மிக சிறந்தது கனக புஷ்பராகத்தில் 3 கேரட் எடை ரொம்ப சிறந்ததுன்னு சொல்கிறாங்க. ஆனால் எல்லாருனாலையும் 3 கேரட் எடையில வாங்க முடியுமா? 3000 வெள்ளிக்கு மேலே போகும், 5000 வெள்ளி வரும், 6000 வெள்ளி வரும். எல்லாருனாலையும் முடியாது. ஆனால் சின்ன ரத்தினங்கள், அதுக்கு முதல்ல அடிப்படையில் ஒரு சின்ன ரத்தினத்தை உபயோகப்படுத்திட்டு அதன் அப்புறம் ஓ நல்லா இருக்குது, அதுக்கப்புறம் பெருசாக வாங்கி கொள்ளலாம். அதே போல் ப்ளூ சஃபயர் அப்படின்னு சொல்லக்கூடிய ரத்தினம், நீலக்கல், என் ஆட்டோபயோகிராஃபி ஆஃப் யோகி, அந்த புத்தகத்தை நீங்கள் பாருங்கள், 164வது பக்கத்தில் அவுட்வீட்டிங் த ஸ்டார்ஸ், அதில் வந்து அவர் சொல்லியிருப்பார், 2 கேரட்டாவது இருந்தால் ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லியிருப்பார். எல்லா நாளும் 2 கேரட் வாங்க முடியாது, சின்னதாக கூட வாங்கிட்டு பிறகு வந்து 2 கேரட் இடையில அணியலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. மாணிக்கமா சிறந்த மாணிக்கங்க 2 கேரட்லேருந்து 4 கேரட்டுக்குள்ளே இருக்கணும் நல்லது. கோமேதகமாக 6 கேரட்டில் இருக்கணும். பவளமாக 6 கேரட்டுக்கு மேலே இருந்தால் தான் ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. வைடூரியம் 4 கேரட். இந்த வைடூரியம் தெரியுங்களா?
ம்.
இந்த வைடூரியத்தில் கேட்ஸ் ஆய் அப்படின்னு சொல்லுவோம். இந்த கேட்ஸ் ஆயில் வந்து சைமோபான் கேட்ஸ் ஆய் இருக்குது, கிறிஸ்டபரைல் கேட்ஸ் ஆய் இருக்குது, அலெக்சாண்ட்ரைட் கேட்ஸ் ஆய் இருக்குது, என்னென்னமோ கேட்ஸ் ஆய் இருக்குங்க. ஹனி கலர் கேட்ஸ் ஆய் இருக்குது, அப்புறம் கேட் கேட்ஸ் ஆயின்னு இப்படி பல விதமான இருக்குது. இந்த கேட்ஸ் ஆய் பூனைக்கண் அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் ஒரு விஷயத்தை தெரிந்து கொள்ளுங்க. எகிப்து நாட்டிலங்க அந்த காலகட்டத்தில், நான் சொல்கிறது பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னால், எகிப்து நாட்டில் இந்த தெய்வங்கள் விக்கிரகங்கள்லாம் செய்கிறாங்கல்ல, அந்த சிலைகள்லாம் செய்கிறாங்கல்ல, இந்த சிலைகளுக்கு வந்து இந்த கண்ணு வைக்கணும் இல்லைங்க.
ஆமா.
இப்போல்லாம் நம்ம வந்து ஐபால் செஞ்சு வச்சிடறோம், பெயிண்ட் அடிச்சிடறோம்.
ஆமா.
அப்போல்லாம் அப்படிலாம் கிடையாதுங்க. வசதி உள்ள மேல்தட்டு மக்கள்லாம் வைடூரியங்களை கண்ணாக வச்சாங்க இந்த இப்போ சுவாமி கண்களுக்கெல்லாம்.
ஆமா.
அதை தாண்டி என்ன வச்சாங்க தெரியுங்களா? டைகர் சாய் அப்படின்னு சொல்லக்கூடிய பூனை கண் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ரத்தனத்தை கொண்டு போய் அந்த கண்ணில் வச்சாங்க. அது அவங்களோட கான்செப்ட் என்னன்னு தெரியுங்களா? அவங்களோட எண்ணம் இந்த தெய்வத்தினுடைய பார்வையிலேயே வந்து அதிர்ஷ்டம் வரணும் அப்படின்றதுக்காக தான் டைகர் சாயை கொண்டு வச்சாங்க, வைடூரியத்தை கொண்டு வச்சாங்க. சரி, நான் இந்த புத்தகங்கள்லாம் படித்தேன் இல்லையா, பல புத்தகங்கள் இருக்குது. நான் அடுத்த நிகழ்ச்சியெல்லாம் காட்டுறேன், டிக்டாக்லாம் பாருங்கள். இந்த டைகர் சாயை பற்றி பேசுகிறோம். இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எலிவேட்ஸ் லாங் டேர்ம் மிஸ்ஃபார்ச்சூன் அப்படின்னா அதிர்ஷ்டமே இல்லாமல் இருக்கக்கூடியவருக்கு அதிர்ஷ்டத்தை கொண்டு வந்து கொடுக்கக்கூடியது. நீங்கள் என்ன கேட்கக்கூடாது, நான் போட்டால் நம்பர் அடிக்குமா? நிறைய பேருக்கு அடிச்சிருக்குங்க. ஆனால் போட்டால் நம்பர் அடிக்கணும்னு நான் சொல்லல. நிறைய பேருக்கு அதை வாங்கி இல்லைங்க அதை நாங்கள் அணிஞ்சிருக்கோம், நிறைய எங்களுக்கு திடீர் தனப்பிராப்தி நடந்திருக்கு அப்படின்னு உங்களுக்கு ரொம்ப வேண்டப்பட்ட ஒரு நண்பரே சொல்லியிருக்காரு, இல்லை அதை நான் போட்டு நான் அணிஞ்சிருக்கேன்னு. ஆனால் அந்த உத்தரவாதத்தை நான் கொடுக்கல. ஆனால் புத்தகங்கள்ல என்ன சொல்லியிருக்குன்னா, திடீர் தனப்பிராப்தி, திடீர் பண்ண தனப்பிராப்தினா என்னங்க, லாட்ரி போட்டி பந்தயம்னால அந்த மாதிரியான ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் அப்படின்னு the power of the stones, the power of gem stones, கிறிஸ்டல்ஸை பற்றின புத்தகங்கள், இப்படி எல்லா நான் காட்டுறேன், அடுத்தடுத்த நிகழ்வுல உங்களுக்கு காட்டுறேன், எல்லாத்தையும் சொல்லியிருக்கேன்.
ஆமா, ஏதாவது உடனடியாக கிடைக்கக்கூடியது.
ஆனால் அந்த டைகர் சாய் வந்து பிரேஸ்லெட் ஆகவோ இந்த தெய்வங்களுடைய விக்கிரகங்களுக்கு கண்ணாகவோ அணிவிச்சா ரொம்ப நல்லது அப்படின்றத நான் படிச்சிருக்கிறேன். அதனால் இப்போ வந்து அண்மைய காலகட்டத்தில் அபூர்வாஸ் நிறுவனத்தில் இந்த டைகர் சாய் வந்து பரிவர்த்தனை நிறைய வைத்திருக்கிறோம்.
ஆக இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து இன்றைக்கு நவரத்னங்களை பற்றி விஷயங்களை நிறைய நம்ம வந்து அறிஞ்சு கொண்டோம். ஆக இது வரைக்கும் டாக்டர் இந்த நவரத்னங்களை பற்றிய விவரங்களும் இன்னும் மற்ற பற்ற விஷயங்களையும் நீங்கள் கூறியமைக்கு மிக்க நன்றி. மற்றொரு நிகழ்ச்சியில் அடுத்த வாரம் சந்திப்போம். மீண்டும் நம்ம சந்திப்போம் டாக்டர்.